மதுரை திருப்பரங்குன்றத்துல உள்ள இந்துக்கள் வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு இடத்தை வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஆக்கிரமித்துக் கொண்டார்கள் அப்படின்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அங்க நவாஸ்கனி போய் வந்து non veg சாப்பிட்டாரு, murugan மலையுடைய புனிதத்தை கெடுத்துட்டாரு என்பது போல அந்த விமர்சனங்கள்லாம் வருது. என்ன நடந்துகிட்டு இருக்குது மதுரை?
மிக தெளிவாக 1920ல கோயில் நிர்வாகம் சார்பிலே மதுரை ஃபர்ஸ்ட் அடிஷனல் சப்கோர்ட்ல ஒரு வழக்கு போடுறாங்க. எதனால் அந்த வழக்கு வருதுன்னா, மதுரை மாவட்ட கலெக்டர், மதுரை மாவட்ட நிர்வாகம் வந்து திருப்பரங்குன்றம் மலை எங்களுக்கு தான் சொந்தம்ன்றாங்க, கோயில் நிர்வாகம் எங்களுக்கு தான் சொந்தம்ன்றாங்க, இஸ்லாமியர்கள் எங்களுக்கு தான் சொந்தம்ன்றாங்க. அதனால முதல் எதிர்மனுதாரரா அரசு தரப்பை சேர்த்து அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு வந்து 1920ல OS number 4க்கு 1920 இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து அந்த வழக்கை எல்லா தரப்பையும் விசாரிக்கிறாங்க. 300க்கு மேல சான்று ஆவணங்கள் மார்க் பண்றாங்க. 21 சாட்சிகளை விசாரிக்கிறாங்க. நீதிபதி அவர் பேர் ராம் ஐயர், அவர் நேரடியா திருப்பரங்குன்றம் மலைக்கு போய் யார் அனுபவத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு வந்து பாக்குறாரு. சங்க இலக்கிய காலத்துல இருந்து இந்த மலைக்கு பல பெயர்கள் உண்டு. பரங்குன்றம், தென்பரங்குன்றம், இதெல்லாம் இந்த மலைக்கு சங்க இலக்கிய பேர். அந்த மலையை இவ வந்து 2-3 பேர் வந்து மாத்திருக்கிறான் வடநாட்டு பேர்ல. நான் அந்த பேரே ஸ்பெசிபிக்கா சொல்றேன். பரங்குன்றம் இத சத்தியகிரின்னு பேர் மாத்திருக்கான். சத்தியகிரின்ற சமஸ்கிருத சொல்லுக்கும் தமிழர்களுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டுல தமிழர்கள் கட்டின கோயில்ல சத்தியகிரி நம்ம எதுக்கு பேர் வைக்க போறோம் சமஸ்கிருத பேரை? அடுத்து திருப்பரங்குன்றம்னு சொல்லி தேவாரத்துல, திருக்கோவையில, பெரிய புராணத்துல, திருப்புகழ்ல எல்லாத்துலயும் திருப்பரங்குன்றம்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் பேரை இவன் தான் முதல்ல மாத்துறான். ரெண்டாவது அங்க உள்ள கோயில் murugan கோயில், எல்லாருக்கும் தெரியும். murugan பேரை சுப்பிரமணியன் இவன் எப்படி மாத்துறான்? தமிழ்நாட்டுல பிறந்த குறிஞ்சி நில தலைவன் murugan பேரை சுப்பிரமணியன் நம்ம எதுக்கு பேர் வைக்க போறோம்? வடமொழி பேரை, சமஸ்கிருத பேரை நம்ம எதுக்கு வைக்க போறோம்? இப்ப அங்க பேரை மாத்திட்டு அந்த கோயிலே இன்னைக்கு ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான். இன்னைக்கு பார்ப்பனர்கள் மட்டும்தான் அங்க போய் வந்து பூஜை செய்ய முடியும். தமிழர்கள் ஆகமம் வேதம் படிச்சு மந்திரம் படிச்சு தீட்சை வாங்கினாலும் போய் பூஜை செய்ய முடியுமா சொல்லுங்க? இப்போ கோயிலை ஆக்கிரமிச்சு பேரை ஆக்கிரமிச்சு, அது மட்டும் இல்ல, இனி பல பேர் அங்க வந்து பரங்கிரிநாதர்ன்றத அங்க உள்ள சிவனுக்கு வந்து பேரு, அத சத்தியகிரி ஈஸ்வரர் அப்படின்னு இவன் தான் மாத்திருக்கான். கொற்றவை சாமி அங்க இருக்கு, துர்கைன்னு பேர் மாத்திருக்கான். தவ்வை அப்படி ஒரு சாமி இருக்கு, அது ஜோஸ்டா தேவின்னு மாத்திருக்கான். இத்தனையும் மாத்திட்டு இவன் இந்த கோயிலை ஆக்கிரமிச்சுட்டு இஸ்லாமியர்கள் மேல இன்னைக்கு பலி போட்டா என்ன நியாயம்? இதை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம்னு கேட்கறேன் நான். ஏன் செய்ய மாட்டாங்க? அப்ப பிரச்சனையை டிஸ்பியூட்டான இடமா இதை மாத்துறதுக்கான வேலையை வந்து bjp, RSS, அதே போல வந்து இங்க உள்ள அரசு நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து வந்து இறங்கி மக்களுக்கு எதிராக வேலை செய்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டுல வழிபாட்டு உரிமை இருக்கா இல்லையா? பதில் சொல்லணுமா இல்லையா? இதான் வந்து இன்னைக்கு நடக்குது நீதிமன்றத்துல. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலை தான் இங்க வந்து இருக்குது. மக்கள் வெளிப்படையணும், எல்லா முற்போக்கு இயக்கங்களும் ஒன்றிணையணும். அப்படி இருந்தா தான் மதுரை மக்களை காப்பாற்ற முடியும், மதுரை மண்ணை காப்பாற்ற
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
முடியும்.
மதுரை திருப்பரங்குன்றத்துல உள்ள பிரச்சனைகள் குறித்து தான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அங்க வந்து murugan மலையை சிக்கந்தர் மலையாக மாற்றப் போகிறார்கள். இந்துக்கள் வழிபடக்கூடிய ஒரு கோவிலை, ஒரு வழிபாட்டு இடத்தை வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஆக்கிரமித்துக் கொண்டார்கள் அப்படின்றத ஒரு பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அங்க நவாஸ்கனி போய் வந்து பிரியாணி சாப்பிட்டாரு, non veg சாப்பிட்டாரு, murugan மலையுடைய புனிதத்தை கெடுத்துட்டாரு என்பது போல அந்த விமர்சனங்கள்லாம் வருது. அதை ஒட்டி பெரிய போராட்டமே நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு 144 தடை உத்தரவு போட்டு வச்சிருக்கிறாங்க. எச் ராஜாவை அரெஸ்ட் பண்றாங்க, இந்து முன்னணி தலைவர் அரெஸ்ட் பண்றாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குது மதுரையில்?
இந்த பிரச்சனை 100 வருடங்களுக்கு முன்பாக முடிந்து போன பிரச்சனை. திருப்பரங்குன்றம் மலையில எந்தெந்த பகுதி யார் யாருக்கு சொந்தம் அப்படின்றது 100 வருஷத்துக்கு முன்னாடியே நீதிமன்ற தீர்ப்புகள்ல முடிவாயிருச்சு. மிக தெளிவாக 1920 கோயில் நிர்வாகம் சார்பிலே மதுரை ஃபர்ஸ்ட் அடிஷனல் சப் கோர்ட்ல ஒரு வழக்கு போடுறாங்க. எதனால அந்த வழக்கு வருதுன்னா, மதுரை மாவட்ட கலெக்டர், மதுரை மாவட்ட நிர்வாகம் வந்து திருப்பரங்குன்றம் மலை எங்களுக்கு தான் சொந்தம்ன்றாங்க, கோயில் நிர்வாகம் எங்களுக்கு தான் சொந்தம்ன்றாங்க, இஸ்லாமியர்கள் எங்களுக்கு தான் சொந்தம்ன்றாங்க. அதனால முதல் எதிர்மனுதாரரா அரசு தரப்பை சேர்த்து அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு வந்து 1920 OS number 4க்கு 1920 இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து அந்த வழக்கை எல்லா தரப்பையும் விசாரிக்கிறாங்க. 300க்கு மேல சான்று ஆவணங்கள் மார்க் பண்றாங்க. 21 சாட்சிகளை விசாரிக்கிறாங்க. நீதிபதி அவர் பேர் ராம் ஐயர், அவர் நேரடியா திருப்பரங்குன்றம் மலைக்கு போய் யார் அனுபவத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த வழக்குல தீர்ப்பு வந்து சொல்றாங்க. அந்த தீர்ப்புல தர்கா, பள்ளிவாசல், அதோடு இணைந்த கொடிமரம், நெல்லித்தோப்பு, நெல்லித்தோப்புனா ஒரு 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 அந்த அந்த மலையில இருக்க ஒரு ஏரியா பேர் நெல்லித்தோப்பு, அதற்கு பக்கத்துல இருக்க புது மண்டபம், அதற்கு போற படிக்கட்டு, அந்த மலை உச்சி, இது எல்லாம் தர்கா நிர்வாகத்துக்கு இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். மீத மலை கோயில் நிர்வாகத்துக்கு சொந்தம். சில வீதிகளையும் வந்து கிளைம் பண்றாங்க கோயில் நிர்வாகம், அது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம். கிரிவல பாதை அப்படின்னு அதுல சொல்றாங்களா, அதுல ஏற்கனவே ஆக்கிரமித்த பகுதி, ஏற்கனவே மற்றவங்க அனுபவத்தில் உள்ள பகுதி போல மீதி கோயிலுக்கு சொந்தம். இதான் வந்து தீர்ப்பு.
இதற்கு எதிராக அரசாங்கம் அப்பீல் போறாங்க ஹைகோர்ட்ல அவங்களுக்கு ஃபேவர் ஆகுது. கோயில் நிர்வாகம் பிரிவி கவுன்சிலுக்கு போறாங்க. அன்னைக்கு உச்ச நீதிமன்றம் போல் இருக்கக்கூடிய லண்டன் பிரிவி கவுன்சில்ல 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை விசாரித்து 1931 வந்து தீர்ப்பு சொல்றாங்க. அந்த தீர்ப்புல மதுரை மாவட்ட சப்ஜட்ஜ் ராமையரோட தீர்ப்பை உறுதி செய்கிறார்கள். அப்ப கோயிலோட உரிமை என்ன, இஸ்லாமியர்களோட உரிமை என்ன, தர்கா நிர்வாகத்தோட உரிமை என்ன, எல்லாமே 1931 முடிஞ்சு போச்சு. 58ல மறுபடியும் ஒரு பிரச்சனை வரும், ஒரு சர்வே பண்ணி ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறாங்க. அதுலேயும் வந்து யார் யாருக்கு எந்த பகுதின்னு கிளியரா இருக்கு. மறுபடியும் 1975 வந்து இன்னும் அந்த ஏற்கனவே தீர்ப்புல உள்ள பகுதியை தவிர சில பகுதியில வந்து இஸ்லாமியர்கள் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி கோயில் நிர்வாகம் வழக்கு போடுறாங்க. அந்த தீர்ப்பு சுப்பிரமணியன்ற நீதிபதி முன்னாடி அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு விசாரணையில வந்து நீதிபதி அவர்கள் OS number 506 1975, தீர்ப்பு நாள் 22/11/1978, நீதிபதி பேர் சுப்பிரமணியன். அவர் வந்து அவர் சொல்றாரு, the entire space on the top of the hill where the Pallivasal is situate belongs to the Mohammedans. பள்ளிவாசல் இருக்கிற அந்த ஒட்டுமொத்த மலை உச்சியும் அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லி மிக தெளிவா வந்து சொல்றாரு. இவர்கள் கோரிக்கையை நிராகரிக்கிறாங்க. அங்க ஒரு ஊத்து சுனை வந்து இருக்குது, அதையெல்லாம் இவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அது இவங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளதான் வருது, இஸ்லாமியர்கள் ப்ராப்பர்ட்டிக்குள்ளதான் அது வருது, அதனால அதை அவங்க பயன்படுத்துறதுக்கு ஒன்றும் தடை இல்லை என்ற தீர்ப்பு வந்து 1978லயும் சொல்லிட்டாங்க. அதனால 3 நீதிமன்ற தீர்ப்புகளின்படி இஸ்லாமியரின் உரிமை தெளிவா வரையறுக்கப்பட்டுச்சு. வரையறுக்கப்பட்ட பகுதியில் மட்டும்தான் இஸ்லாமியர்கள் இன்னைக்கு வந்து இருக்கிறாங்களே தவிர அதை தாண்டி ஒரு இன்ச்சு அவங்க வெளியே போல. ஆனா இவன் தான் இன்னைக்கு பிரச்சனையை வந்து RSS BJP உருவாக்குறான். கோயில் நிர்வாகம் இஸ்லாமியர்கிட்ட ஒரு பிரச்சனையும் பண்ணல. ஆனா RSS BJP காரன் பிரச்சனையை உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன? திருப்பரங்குன்ற மக்கள் எந்த பிரச்சனையும் பண்ணல, மாவட்ட நிர்வாகத்துக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப அடிப்படையில் என்ன அப்படின்னா 2026 தேர்தலுக்கு திருப்பரங்குன்றம் தொகுதியை பாஜக குறிவைக்குது. அதற்கு அவனுக்கு இன்னைக்கு வந்து bjp ஓட்டு விழுகாது. என்ன முஸ்லீம் இந்து அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினை உண்டு பண்ணி கலவரம் பண்ணோம்னா ஓட்டு வாங்கி ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு கலவர நோக்கத்தில் இன்னைக்கு சுப்பிரமணிய சாமி பேசியிருக்காரு, கச்சராஜா பேசியிருக்காரு, எங்கெங்கிறதோ இப்ப வேலூர் இப்ராஹிம் வராரு, எல்லாம் வந்து இன்னைக்கு பிரச்சனையை வந்து உண்டு பண்றாங்க. அந்த தர்காவை மாத்தணும்னு இன்னைக்கு சுப்பிரமணிய சாமி பேசியிருக்காரு. இதே என்ன பேட்டர்னா பாபர் மசூதி பிரச்சனையில என்ன நடந்துச்சோ அதே பேட்டர்னை திருப்பரங்குன்றத்தில் அமல்படுத்துவதற்கான வேலையை இவர்கள் செய்கிறார்கள் அப்படின்றத இப்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. இதை நம்ம பல தடவை வந்து மாவட்ட நிர்வாகம் எல்லாத்துக்கும் வந்து சொல்றோம். ஆனா இங்க உள்ள அதிகாரிகள் பலரும், உளவுத்துறை போலீஸு, வருவாய்த்துறை, கச்சாரணி செல்வ சொல்ல அதிகாரிகள் எல்லாருமே வந்து பாஜக RSS தரப்புக்கு ஆதரவா இருக்கிறாங்க அப்படின்றதான். நாங்க மத நல்லிணக்க அமைப்புகள்லாம் சேர்த்து கலெக்டர் வந்து பெட்டிஷன் கொடுத்தோம். அவங்க ஒரு சார்பா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லை.
இன்னைக்கு கூட நீதிமன்ற வழக்குல விசாரணையில bjpக்கு ஆதரவாகத்தான் திமுக அரசின் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துல சொல்றாங்க. 144 போட்டிருக்குங்க, 144 போட்டிருக்குல்ல, 144 போட்டிருக்கும் போது இன்னைக்கு போராட்டம் நடத்தணும்னு சொல்லி bjp தரப்புல இருந்து அந்த இந்து மக்கள் கட்சி தரப்புல இருந்து நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குல இங்க வாதம் நடந்துட்டு இருக்க போதே ஸ்டேட் பிபி ஹசன் முகமது ஜின்னா அவர் சொல்றாரு வந்து, இங்க ஏஏஜி வீரகதிரவன் என்ன சொல்றாருன்னா, 19, 20 நடத்திக்கிட்டோம், வேற தேதியில இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டோம், திருப்பரங்குன்றம் கோயில் முன்னாடி நடத்தக்கூடாது, வேற இடத்துல வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு. அதாவது இன்று பாஜக RSS போராட்டத்துக்கு, இந்து மக்கள் கட்சி போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி மறுத்தது வழக்கு வேற நீதிபதி முன்னாடி இருக்கு. நீதிபதி திரு தனபால் அவர்கள் முன்பாக இன்று 42வது கேஸ் அந்த கேஸ் இருக்கு. ஆனா bjp காரங்க அந்த ஜட்ஜிட்டு போனா ஆர்டர் கிடைக்காதுன்னு சொல்லி வேற கோர்ட்ல வழக்கு போடுறாங்க. 144 சேலஞ்ச் பண்ணி அதுல 144 கொடுத்த அறிவிப்பு வந்து சரியில்லை, அது சட்டப்படி இல்லை அப்படின்னு போடுற போது அந்த பிரச்சனையை மட்டும்தான் நாங்க கோர்ட்ல பேசணும், திமுக தரப்பு அதை சொல்லணுமா இல்லையா? ஆனா இங்க பெர்மிஷன் பிரச்சனை வருது. காலையில என்ன சொல்றாங்க, நாங்க இதெல்லாம் பார்க்க மாட்டோம், நீங்க வந்து ஒரு மதிய சாப்பாட்டுக்கு முன்னாடி நாங்க வந்து நீங்க போட்ட ஆர்டர்ல அதுல வந்து பொதுமக்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிருக்கீங்க, இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, அனுமதி மறுக்கப்பட்டுச்சுன்னா அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கோர்ட்ல சொல்றாங்க. அதுதான் காலையில பேசுறாங்க. மதியம் வந்தோடனையும் bjp தரப்புல இருந்து கேட்கறாங்க, திமுக தரப்புல இருந்து அதை மறுக்கல. திருப்பரங்குன்றம் பக்கத்துல வந்து முதல்ல காலைல அப்படியே பிரச்சனையாகி தமுகத்தில் நடத்துங்கன்றாங்க, அப்புறம் திருமங்கலத்தில் நடத்துங்கன்றாங்க. இதெல்லாம் ஏஏஜி வீரகதிரவன் பேசிட்டு இருக்கும் போதே நாளைக்கு கூட நடத்துங்க, நாங்க பக்கத்துல என்ன சொல்றோம், எங்க 144 போட்டுக்கு எப்படிங்க நடத்த முடியும்னு சொல்றோம், நாளை கூட நடத்துங்க அப்படின்னு சொல்ற போது இன்னைக்கு நைட்டு வரைய 144 இருக்கு. இதுக்கடையில் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ள போய் அவங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க, bjp கொடியை வச்சு பிரச்சனை பண்ணியிருக்கான், கடவுளே இழிவுபடுத்தி இருக்கிறான். அவனுக்கு கடவுள் இதெல்லாம் நம்பிக்கை எல்லாம் கிடையாது, அரசியல் பண்ணணும் தான் அவங்க நோக்கம். பக்தர்களை இழிவுபடுத்திருக்கான், கோயில்ல போய் பண்ணியிருக்கான், போலீஸ் அதுல கோட்டை விட்டுட்டு அடுத்து அவங்க கேட்கறாங்க bjpல இருந்து, மதுரை பழங்கானத்தில் நடத்தணும்னாங்க, ரவுண்டனாவில் பழங்கானத்தில் திருப்பரங்குன்றத்துக்கு பக்கமான இடம். உடனே இங்க பேசிட்டு இருக்கும் போதே ஸ்டேட் பிபி ஜின்னா வந்து அங்கிருந்து நான் கமிஷனர்கிட்ட பேசிட்டேன், அவங்களுக்கு அதே இடத்த கொடுத்துடலாம், bjp என்ன கேட்டாலும் கொடுத்துடலாம். அடுத்து அவங்க கேட்குறாங்க, எல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க எல்லா இடத்துலையும், அவங்களால ரிலீஸ் பண்ண சொல்லுங்க, ஸ்டேட் பிபி எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுறோம் நாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சொல்றது நாங்க பண்ணிடுறோம். இப்படி வந்து திமுக காரங்க கோர்ட்ல வந்து பேசுறாங்க. ஏன்னா ஜின்னா பேர் வந்து அப்ப நீதிபதிக்கு பரிந்துரை செய்வதற்கான நிலையில் இருக்கு. அவர் ஜட்ஜாகிறதுக்காக இங்க வந்து இது பாபர் மசூதி மாதிரி மாத்த முடியுமா? நான் நல்லா சொல்றேன், எழுதி வச்சிருக்கேங்க.
இந்த பிரச்சனையில எல்லா அதிகாரிகளும் அதே போல திமுகவும் பாஜகவும் எல்லாம் ஒரு கூட்டு வச்சுக்கிட்டு வந்து செயல்படுறது மாதிரி ஒரு சந்தேகம் வந்து எங்களுக்கு நேரடியா வந்து வருது. அதனால இவங்களை நம்ப முடியாது அப்படின்றதான் மக்கள், முற்போக்கு இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்தா சிறுபான்மை மக்களுக்கு அரணா நிக்கணும். இது பூரா அண்டர் கிரவுண்ட் டீலிங் வேற மாதிரி வந்து நடக்குது. மற்றபடி உண்மையான ஃபைட்டுன்றது வந்து அங்க கிடையாது. வெளியில நான் 144 ஏன்னு கேட்கிறேன், இதுவரையும் வந்து 144 போட்ட அன்னைக்கு யாருக்காலும் ஆர்ப்பாட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்களாங்க? அவன் கோயில்ல போய் தகராறு பண்ணியிருக்கான், பிரச்சனை பண்ணியிருக்கான், அவனுக்கு கொடுப்பாங்களாங்க? சுப்பிரமணிய சாமி அதை இதை தர்காவே தூக்கணும் அப்படின்னு பேசுறாரு. இதானே அவங்க நோக்கம். அப்ப இதை தடுக்கல. நீங்க RSSக்கு வந்து பேரணி தர்றதுக்கு உடனே வந்து சுப்ரீம் கோர்ட் வரையும் வழக்கு எடுத்துட்டு போனாங்கல்ல, நீதிபதி என்ன வேணாலும் உத்தரவு போட்டுங்க. ஆக்சுவலா இந்த நீதிபதி, இந்த இரு நீதிபதிகள் அமர்வு முன்பாக, நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் அமர்வு முன்பாக பெர்மிஷன் வழக்கே இல்லை. இவங்க என்ன ஆர்டர் போட்டாலும் அதை எடுத்துட்டு போய் வந்து உச்சநீதிமன்றத்தில் போட முடியும். ஆனா ஸ்டேட் கன்சீட் பண்ணுது, ஸ்டேட் அங்க ஒத்துக்கிறது. திமுக அரசு நீதிமன்றத்துல bjp மண்டியிட்டு நாங்க வந்து ஒத்துக்கிறோம், இவங்க நடத்திக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்க அப்பீல் எப்படிங்க போக முடியும்? இது மட்டும் இல்ல, HRNC officer வந்து அங்க 200 வருஷமா வந்து தர்காவில போய் வந்து இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் எல்லாரும் போய் அங்க வந்து ஆடை வெட்டி அங்க சாப்பிடுறது அப்படின்றது வந்து இயல்பான ஒரு பழக்கமா இருக்கு. ஆனா HRNC வந்து பீஸ் கமிட்டி மீட்டிங்ல வந்து இனிமே அங்க வந்து உயிர் பலியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு HRNC தரப்புல இருந்து சொல்றாங்க. bjp RSS கிடையாது, HRNCல இருந்து சொல்றாங்க. அது RTO பிரச்சனைகள் ரெக்கார்ட் ஆயிருக்கு. HRNC அதிகாரிக்கு அப்படி சொல்ல சொன்னது யாரு? நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்றோம், சேகர் பாபு ஒரு சங்கி, HRNC secretary Chandramohan ஒரு சங்கி, சங்கியில வச்சுதான் நீங்க பண்றீங்க. நடராஜர் கோயில் பிரச்சனையிலோ இதுல அனைத்து ஜாதி அர்ச்சகர்களோ இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. இதை நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். ஆனா தொடர்ந்து நடக்கிற நடவடிக்கை வந்து இப்படிதான் வந்து இருக்குது. அதனால மக்கள் இதுல வந்து விழிச்சுக்கிறணும். மற்றபடி இன்னைக்கு நடந்த விஷயங்களை பொறுத்து வந்து மதுரை மக்கள், தமிழக மக்கள் வந்து தமிழ்நாட்டுல எல்லாரும் இன்னைக்கு படிச்சு அடுத்த கட்டத்துக்கு போய் எல்லாரும் இன்ஜினியரா, டாக்டரா, அட்வொகேட்ஸா, ஜட்ஜா இப்படி வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு போயிருக்க ஒரு சூழ்நிலையில நம் பிள்ளைகளை எல்லாம் கலவரம் பண்றதுக்கு கூப்பிடுறான். எப்படி அயோத்தியில வந்து இத்தனை வருஷத்துக்கு பிறகு அந்த மக்கள் bjp புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே போல வெளியில இருந்து ஆளை இறக்கி, இப்போ போன எலெக்ஷன்ல அயோத்தியிலே bjp தோத்து போச்சு. அதே போல வெளியில இருந்து இன்னைக்கு ஆட்களை இறக்கி திருப்பரங்குன்ற மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இப்பதான் எல்லா மீடியாவும் கூட போயிட்டு வராங்க. ஒரு லோக்கல் மக்கள் ஒரு ஆள் கூட அந்த கோயில்ல போய் எந்த பிரச்சனையும் பண்ணல. இந்த போராட்டத்தை இல்லை.
இல்ல, உள்ளூர் மக்கள் தான் அதுல பிரச்சனை பண்ணணும். அவங்க ஏன் பிரச்சனை பண்ணல? வெளியே இருந்து வர்றவங்க ஏன் பிரச்சனை பண்றாங்க?
உள்ளூர் மக்களுக்கு நல்லா தெரியும், இந்த மலைக்கு வந்து இந்த மலையில வந்து 200 வருஷமா உள்ளூர் மக்கள் தானே போய் நேர்த்தி கடன் கொடுக்குறாங்க. அழகர் கோயில கடா வெட்டுற மாதிரி, பாண்டி கோயில கடா வெட்டுற மாதிரி சிக்கந்தர் தர்காவில் கடா வெட்டுறாங்க.
இது இந்து மக்களும் பண்றாங்க, இஸ்லாமிய மக்களும் பண்றாங்க. அந்த ஆட்டை கொண்டு போய் மலைக்கு கொண்டு போறவங்களே இந்துக்கள் தான். அங்க போய் முடி இறக்குறாங்க, அது இறக்குறவங்க இந்துக்கள் தான் பண்றாங்க. அப்ப எப்படி அந்த மக்கள் நம்ம தானே பண்றோம், நம்ம எதுக்கு அதை எதுக்கு போறோம் அப்படின்னு அந்த மக்களுக்கு தெரியுமா இல்லையா? ரெண்டாவது, சிக்கந்தர் மலையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்ப வந்து சிக்கந்தர் மலைன்னு பேரை மாற்றுறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அப்படி ஒரு பேச்சு வருது. ஓ, murugan மலைங்கிறத சிக்கந்தர் மலைன்னு மாத்த போறாங்கன்னு பேச்சு வருது.
அதாவது நீங்க வந்து இந்த சங்க இலக்கிய காலத்துல இருந்து இந்த மலைக்கு பல பெயர்கள் உண்டு. பரங்குன்றம், தென் பரங்குன்றம், இதெல்லாம் இந்த மலைக்கு சங்க இலக்கிய பேர். அந்த மலையை இவ வந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு பேரு 2-3 பேர் வந்து மாத்திருக்கிறான் வடநாட்டு பேர்ல. நான் அந்த பேரே ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன். பரங்குன்றம் அப்படின்றது சங்க இலக்கியத்துல வந்து தெளிவா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இத சத்தியகிரின்னு பேர் மாத்திருக்கான். சத்தியகிரின்ற சமஸ்கிருத சொல்லுக்கும் தமிழர்களுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டுல தமிழர்கள் கட்டின கோயில்ல சத்தியகிரி நம்ம எதுக்கு பேர் வைக்க போறோம் சமஸ்கிருத பேரை? இப்ப பரங்குன்றன்றது சங்க இலக்கிய பேரு. அகநானூர்ல, மதுரை காஞ்சி எல்லாத்துலயும் அந்த தகவல் இருக்கு. அடுத்து திருப்பரங்குன்றம்னு சொல்லி தேவாரத்துல, திருக்கோவையில, பெரிய புராணத்துல, திருப்புகழ்ல எல்லாத்துலயும் திருப்பரங்குன்றம்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்ப அப்படி மலையை வந்து தமிழ் பேரை இவன் தான் முதல்ல மாத்துறான். ரெண்டாவது, அங்க உள்ள கோயில் murugan கோயில், எல்லாருக்கும் தெரியும். murugan பேரை சுப்பிரமணியன் இவன் எப்படி மாத்துறான்? சமஸ்கிருத பேரை எப்படி மாத்துறான்? தமிழ்நாட்டுல பிறந்த குறிஞ்சி நில தலைவன் murugan பேரை நம்ம சுப்பிரமணியன் நம்ம எதுக்கு பேர் வைக்க போறோம்? வடமொழி பேரை, சமஸ்கிருத பேரை நம்ம எதுக்கு வைக்க போறோம்? இப்ப அங்க பேரை மாத்திட்டு அந்த கோயிலே இன்னைக்கு ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான். இன்னைக்கு பார்ப்பனர்கள் மட்டும்தான் அங்க போய் வந்து பூஜை செய்ய முடியும். தமிழர்கள் ஆகமம் வேதம் படிச்சு மந்திரம் படிச்சு தீட்சை வாங்கினாலும் போய் பூஜை செய்ய முடியுமா சொல்லுங்க? பூஜை செய்ய முடியாதுன்றதா யதார்த்தம். இப்போ கோயிலை ஆக்கிரமிச்சு பேரை ஆக்கிரமிச்சு, அது மட்டும் இல்லை, இனி பல பேர் அங்க வந்து பரங்கிரிநாதர்ன்றதா அங்க உள்ள சிவனுக்கு வந்து பேரு, அத சத்தியகிரி ஈஸ்வரர் அப்படின்னு இவன் தான் மாத்திருக்கான். கொற்றவை சாமி அங்க இருக்கு, துர்கைன்னு பேர் மாத்திருக்கான். தவ்வை அப்படி ஒரு சாமி இருக்கு, அது ஜோஸ்னா தேவின்னு மாத்திருக்கான். இத்தனையும் மாத்திட்டு இவன் இந்த கோயிலை ஆக்கிரமிச்சுட்டு இஸ்லாமியர்கள் மேல இன்னைக்கு பலி போட்டா என்ன நியாயம்னு? இதை தடுக்க வேண்டிய அரசு. அதே போல தீர்ப்பு வந்து மிக தெளிவா வந்திருக்குங்க. ஒரு மாவட்ட நிர்வாகத்திலிருந்து இந்த தீர்ப்புல வந்து மிக தெளிவா கோயிலோட உரிமை, இஸ்லாமியர்களோட உரிமை எல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கு. இங்க தொடர்ச்சியாக 200 வருஷமா இப்படி வந்து அசைவம் சாப்பிடுவது, அந்த கோயிலுக்கு நேர்த்தி கடன் கொடுக்கறது, பாண்டி கோயிலை போல இதை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம்னு கேட்கறேன் நான். ஏன் செய்ய மாட்டாங்க? அப்ப பிரச்சனையை டிஸ்பியூட்டான இடமா இதை மாத்துறதுக்கான வேலையை வந்து bjp, RSS, அதே போல வந்து இங்க உள்ள அரசு நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து வந்து இறங்கி மக்களுக்கு எதிராக வேலை செய்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டுல வழிபாட்டு உரிமை இருக்கா இல்லையா? பதில் சொல்லணுமா இல்லையா? இதான் வந்து இன்னைக்கு நடக்குது. நீதிமன்றத்துல இன்னைக்கு பாஜக கேட்டதெல்லாம் திமுக அரசின் வழக்கறிஞர்கள் வந்து ஒத்துக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலை தான் இங்க வந்து இருக்குது. அதனால ஒரு மக்கள் வெளிப்படையணும், எல்லா முற்போக்கு இயக்கங்களும் ஒன்றிணையணும். அப்படி இருந்தா தான் மதுரை மக்களை காப்பாற்ற முடியும், மதுரை மண்ணை காப்பாற்ற முடியும்.
இல்ல, அதுல இன்னொரு கோரிக்கை சொல்றாங்க. இஸ்லாமியர்கள் வந்து அவர் இருக்கிறது பிரச்சனை இல்லை, அவங்க தினசரி போக்குவரத்துங்கிறது கூடாது. அவங்க வந்து அந்த சந்தனக்கூடு விழா, தர்கா அதுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை 2 முறை போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ ரெகுலரா போறது வர்றதுங்கிறத செய்யறாங்க. அது இல்லாம வந்து எங்களுக்கு கார்த்திகை தீபம், அது முருகனுடைய மலை, கார்த்திகை தீபம் அந்த உச்சியில ஏத்தணும். அதுக்கு வந்து ஒரு தூண் இருக்குது, அதுல ஏத்துறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்றாங்க. முஸ்லீம்கள் அனுமதிக்கலைங்கிறது அவங்க குற்றச்சாட்டை சொல்லல, காவல்துறை அனுமதிக்க மறுக்குது அப்படின்றத சொல்றாங்க. இன்னொன்னு, அங்க உள்ள சிவன் கோயில் இருக்குது, நாங்க சிவராத்திரி விழா நடத்துவோம், எல்லா மக்களும் வந்து திரண்டு செய்வோம், அதுக்கான வாய்ப்புகளை வந்து காவல்துறை மறுக்குது, இதுதான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
மதுரையில சித்திரை திருவிழா நடக்குது. கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் வரை மக்கள் வராங்க. இஸ்லாமியர்கள் இருக்க பகுதியெல்லாம் போறாங்க. எல்லா பகுதியிலும் மதுரையில் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனை இதுவரை வந்திருக்கா சொல்லுங்க? இது போல நூற்றுக்கணக்கான திருவிழா நடக்குது, சர்ச்சோட ஃபங்க்ஷன் நடக்குது, இஸ்லாமியர்களோட ரம்ஜான் தொழுகை நடக்குது. மதுரைக்குள்ள எந்த பிரச்சனையும் யாருக்கும் கிடையாது. சரிங்களா? ஒரு மத நல்லிணக்கத்துக்கான அடையாளம் தான் அந்த திருப்பரங்குன்ற மலை. திருப்பரங்குன்ற மலையில 2300 வருடங்களுக்கு முன்பான சமணர் படுகை இருக்கு. சமண மதம், சமணர்கள் அங்க வாழ்ந்திருக்காங்க. சமண மதம் அங்க இருக்கு. அதுக்கப்புறம் சைவ மதம் இருக்கு. குறிஞ்சி கடவுள் முருகனுக்கு அங்க கோயில் இருக்கு. அடுத்து இஸ்லாமியர்களுக்கான தர்கா இருக்கு. 4 மதங்களும் மத நல்லிணக்கத்தோடு ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு முன்னுதாரணமான வரலாற்று இடம் தான் திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்தை இன்னைக்கு கலவர பூமியா மாத்துறதுக்கு முயற்சி பண்றது யாரு? அந்த ஊர் மக்கள் யாராவது வந்து சொன்னாங்களா பிரச்சனை இது மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா?
மக்கள் விசாரித்த வகையில் மக்கள் அந்த லோக்கல்ல உள்ளவங்க யாரும்
மக்கள், அந்த ஊர் மக்கள் ஒரு ஆள் கூட அதை வந்து சொல்ல கிடையாது. ஒரு பிரச்சனையும் அங்க வந்து கிடையாது. அப்ப இவன் வெளியில இருந்து இவன் தான் வந்து பிரச்சனையை வந்து உண்டு பண்றான் அப்படின்றதுதான் யதார்த்தமான விஷயம்.
இன்னொன்னு, அந்த சிக்கந்தர் மேலேயே ஒரு விமர்சனத்தை வந்து எச் ராஜா சொல்றார். அவர் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அப்படிங்கிறவர் வந்து அந்த சிவன் கோயில் அழிக்கிறதுக்கு தான் மேல போனாரு, உடைக்கிறதுக்கு தான் மேல போனாரு. அவர் வந்து ஒரு ஹிந்து விரோதி, அப்படி அவரை வந்து போற்றுவது அப்படிங்கிறது வந்து ஹிந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு வழக்கு இருக்குது அப்படிலாம் சொல்றாரு.
அதாவதுங்க, நீதிமன்றத்துல அந்த கோயில் தொடர்பான வாதங்கள், மலை தொடர்பான வாதங்கள் எல்லாத்தையும் கோயில் தரப்புல இருந்து எடுத்து வச்சிருக்காங்க 100 வருஷத்துக்கு முன்னாடியே. அதுல வந்து இந்த தர்கான்றது வந்து மிக பழமையானது. அதுல கிளியரான வார்த்தை that it is an ancient one admits of no doubt அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து சிக்கந்தர் மலை அப்படின்றதுக்கு மானிய ரிஜிஸ்டர் 1815, இனாம் ரிஜிஸ்டர் வந்து 1963. அடுத்து மதுரையோட கெஜெட்டு, மதுரையோட மேனுவல்ல பேர் வந்து சிக்கந்தர் மலை அப்படின்றது. இந்த மலைக்கு ஸ்கந்தர் மலைன்னு பேர் இருக்கான்னா இருக்கு. ஸ்கந்தர்ன்றது தமிழ் வார்த்தை கிடையாது.
இல்ல.
பரங்குன்றத்தை ஸ்கந்தர் மலைன்னு இவன் எப்படி மாத்தினான்னு சொல்லுங்க. இஸ்லாமியர் மாத்த முயற்சி பண்றாங்கன்னு சொல்றாங்களா, சமஸ்கிருத பேர்ல நீ ஏன்டா மாத்தின? பதில் சொல்லு. இன்னைக்கு தமிழ் பேர்ல அதை மாத்திருவோமா? murugan பேரையே நீ மாத்திட்டே.
Murugan பேரையே மாத்திட்ட. நீ தமிழ்ல அதை மாத்திரமா இல்லையா? இஸ்லாமியர்கள் இந்த பேரை மாத்துறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணல. இயல்பாக அவர் அங்க போய் இறந்துட்டதுனால அங்க அவருக்கு வந்து சமாதி வச்சு அது சிக்கந்தர் தர்காவை வந்து வச்சு வழிபடுறாங்க. எல்லா மக்களும் தான் வழிபடுறாங்க, இந்து மக்கள் தான் அங்க வழிபடுறாங்க. சரிங்களா? இது எல்லா மக்களும் வழிபடுறாங்கன்றத இவங்களே ஒத்துக்கிறாங்க. இன்னைக்கு போராட்டம் நடத்துறாங்கல்ல இந்து மக்கள் கட்சி, சோலை கண்ணன்றவர், அவர் தான் மதுரை மாவட்ட தலைவர், இந்து மக்கள் கட்சி, திருப்பரங்குன்றம் மலை பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர். அவர் வந்து ஒரு பெட்டிஷன் வந்து தாசில்தார் கொடுக்குறாரு. 17/1 பெட்டிஷன் கொடுக்குறாரு. அதுல வந்து எல்லா தரப்பும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்துதான் வந்து அங்க போய் வந்து கும்பிடுறாங்க. இதுல தீர்ப்பின்படி வந்து இவர்களுக்கு வந்து இந்தந்த பகுதியெல்லாம் சொந்தம்னு சொல்லி அவர் பெட்டிஷன்லேயே சொல்லியிருக்காரு. அந்த பெட்டிஷன் காப்பி இருக்கு, கோர்ட்ல அவங்க வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, இப்போ அது வந்து ஒரு முரண்பாடு இருக்குது, பேச்சுக்கள் இருக்குது.
இதுல அவர் சொல்றாரு, திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சுல்தான் சிக்கந்தர் தர்காவின் உண்டியலில் இந்து மற்றும் முஸ்லீம்கள் காணிக்கை செலுத்தி வருவதால் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் தான் அங்க வழிபடுறாங்க, என்ன பிரச்சனை? அதே போல அங்க போய் ஆடு வெட்டி சாப்பிடுறது அப்படின்றது வந்து குலதெய்வ கோயிலுக்கு வெட்டுற மாதிரி நேர்த்தி கடன் கொடுக்குறன்றது வந்து ரெண்டு பேர் தான் பண்றாங்க. இவனுக்கு என்ன பிரச்சனை? அதை தாண்டி அந்த தர்கா நிர்வாகம், அந்த இடம், இது வந்து தர்கா நிர்வாகத்துக்கு இந்தந்த இடம் அந்த பகுதி அவங்களுக்கு சொந்தம்னு சொன்ன பிறகு அதுல அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு இன்னொரு மத வழிபாட்டு முறையில இவன் தலையிட முடியுமா bjp-காரன்? இப்போ murugan கோயில்ல வந்து நீ வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத அந்த பூஜை பண்ணாத இந்த பூஜை பண்ணாத அப்படின்னு சொன்னா ஏத்துக்குருவாங்களா? அப்ப அந்த அந்த தர்கா அந்த பள்ளிவாசல் அவங்களுக்கு சொந்தம்னு சொன்ன பிறகு நீ அங்க இப்படி தொழுவ கூடாது, நீ அங்க போகக்கூடாது, அங்க வந்து நீ ஆடு வெட்டக்கூடாது, இதை சொல்றதுக்கெல்லாம் இவன் யாரு? கான்ஸ்டியூஷன் ரைட் முஸ்லீம்க்கு இருக்கா இல்லையா, இஸ்லாமியர்களுக்கு இருக்கா இல்லையா, இந்து மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் தானே இருக்கு. அவனுக்கு சொந்தமான இடத்துல அவன் மத வழிபாட்டு முறை எதை கருதுறானோ அதை செய்யத்தான் செய்வான். ஓ இடத்துல வேற வேற இடத்துல பண்ணானா? ரெண்டாவது இவன் யாருங்க? இவன் கேஸ்ல பார்ட்டியா? யாரு இவன்? இவனுக்கு இந்த கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? இவர் இந்துக்களுக்கான இவங்க பிரதிநிதியா? திருப்பரங்குன்ற மக்களுக்கான பிரதிநிதியா bjp-காரன்? ஒரு கலவர கும்பல். இந்த கும்பல் வந்து ஏன் நாங்க எங்க மலை அப்படின்னு ஹெச்ராஜாவுக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிரச்சனைக்கு ஹெச்ராஜாவுக்கு என்ன சம்பந்தம்? வேலூர் இப்ராஹிம் இந்த பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம்? சுப்பிரமணிய சாமிக்கு இந்த பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம்? ராமையர் கொடுத்த தீர்ப்பை அமல்படுத்துதான் சொல்றோம். ராஜா ஐயருக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. லண்டன் தீர்ப்புன்னு போய் புழுகிட்டு இருக்காரு. நான் ராஜாவுக்கு நேரடியா வந்து நான் சொல்றேன், எங்கனாலும் விவாதத்துக்கு வா. இஸ்லாமியர்கள் தீர்ப்புல இருக்கு.
இல்ல இப்போ அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு முரண்பாடுகள் இருந்துட்டே இருக்குது. நவாஸ் கனி போய் அவர் ஆடு வெட்டி கறி சமைச்சு சாப்பிட்டதுதான் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் போய் ஒரு பிரச்சனை இருக்கும்போது அந்த நேரத்துல போய் போராட்டம்னு போய் அவர் வந்து பெரிய இஷ்யூ ஆக்கி விட்டாரு. ஒரு எம்பி எப்படி செய்யலாமா அப்படிலாம் ஒரு பேச்சு வருது.
அதாவதுங்க, அந்த இடத்த இந்துத்துவ அமைப்புகள் சங் பரிவார அமைப்புகள் பிரச்சனையாக்குறாங்க, அரசு அதிகாரிகள் பிரச்சனையா மாத்துறாங்க, இஸ்லாமியர்கள் அங்க போய் வழிபடுறதை வந்து தடுக்கிறாங்க, பேரிகேட் போட்டு தடுக்கிறாங்க. இதெல்லாம் உருவாக்குனது போலீஸ்.
அவங்களா போய் அவங்களா ஆடு வெட்டி சாப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. போலீஸு கூட அந்த ஆடு வெட்டி அங்க சாப்பிட்றத, பிரியாணில இருந்து சாப்பிட்றத போட்டோ எல்லாமே எங்கிட்ட ஆதாரங்கள் இருக்கு. சரிங்களா? அப்படி பண்ற போது இதை பிரச்சனையா மாத்தினா, அவரு வக்ஃபோர்டோட சேர்மன், அவர் வெறும் எம்பி கிடையாது, தமிழ்நாடு வக்பு வாரிய சேர்மன். அந்த வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டுல தான் அந்த தர்காவும் இருக்குது. அப்ப அவர் கட்டுப்பாட்டுல உள்ள ஒரு இடத்துல பிரச்சனைன்னா அவர் வந்து கேட்க தான் செய்வார். கேட்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அவர் ஏன் வந்தாருன்னா, கச்சராஜா என்ன, எதுக்கு கச்சராஜா வராரு, காடேஸ்வர சுப்பிரமணியம் எதுக்கு வராரு, வேலூர் இப்ராஹிம் எதுக்கு வராரு, சுப்பிரமணிய சாமி எதுக்கு பேசுறாரு, இவங்களே இன்னைக்கு போய் எதுக்கு பிரச்சனை பண்றாங்க? நீ வரும்போது அவர் வர மாட்டாரா? அவர் அந்த இடத்துக்கு வந்து உரிமையாளர், அவர் வராம யார் வருவா? ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் திருப்பரங்குன்றம் மலை கோயிலுக்கு வரக்கூடாது, ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் வரக்கூடாதுன்னு சொன்னா அது அபத்தமா இல்லையா? அதே போலதான் நவாஸ் கனியை வரக்கூடாதுன்னு சொல்றது. எப்படி வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்க? ரெண்டாவது, அங்க போய் அவங்க வெட்டி அப்படி சாப்பிட்றது அதெல்லாம் அன்னைக்கு வந்து நடக்கவே இல்லை. சரிங்களா? கொஞ்சம் பேர் அன்னைக்கு போய் வந்து அங்க சாப்பிட்றாங்க. அது வழக்கமா சாப்பாடு எடுத்துட்டு போய் மேலே ஏறி போகும், சாப்பாடு எடுத்துட்டு போய் சாப்பிட்றதா. அது என்ன காலங்காலமா இருக்காது. நாங்க அசைவம் சாப்பிட்றது காலங்காலமா இருக்காதுங்க. அது என்ன பிரச்சனை இவங்களுக்கு? புதுசா செய்யற மாதிரி இவன் தான் கிளப்புனா. திருப்பரங்குன்றத்துல எங்கனாலும் போய் விசாரிங்க, மலை மேல போய் ஆடு வெட்டி சாப்பிட்ற வழக்கம் இருக்கா இல்லையான்னு கேளுங்க. நீங்க அது அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க சொல்றதா நான் கேட்கிறேன்.
ஓகே, இப்போ இந்த இஷ்யூ வந்து பெருசாகிட்டே போயிட்டே இருக்குது இல்லையா? அது எப்படி அதை சரி பண்றதுக்கான அங்க மக்கள் இயக்கங்கள், கூட்டமைப்புகள் இந்த மாதிரி ஏதாவது ஆக்கப்பூர்வமான வேலைகள்?
ஆமா, நாங்க மத நல்லிணக்க கூட்டமைப்பு 30 அமைப்புகள் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறோம். மதுரையில மதுரை மத நல்லிணக்க மண், திருப்பரங்குன்றம் ஒட்டுமொத்த வரலாற்றிலே மத நல்லிணக்கத்துக்கான இடம். அங்க இதுவரை எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. மத கலவரம் மதுரை மாவட்டத்தில் வந்ததே கிடையாது. இந்த சங்கி டீம் தான் இப்ப வந்து பிரச்சனையை உண்டு பண்றாங்க. அதனால நாங்கள் அமைப்புகள் இயக்கங்கள்லாம் இறங்கி வந்து இதற்கான இந்த சங் பரிவார அமைப்புகளுக்கான பதில வந்து நாங்கள் மக்கள் மத்தியில கொடுக்குறோம். தொடர்ந்து நாங்கள் பிரச்சாரம், இயக்கம், கருத்தரங்கம், போராட்டம் இதெல்லாம் நடத்தி மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு போக போறோம். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு சார்பாக செயல்படாமல் இருந்தாலே இந்த பிரச்சனை முடிஞ்சிருங்க. மாவட்ட ஆட்சியர் நேரடியாக ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்கணும். கொடுத்தா இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துடும். இதாங்க பொசிஷன் அப்படின்னு. ஆனா ஏன் அவங்க வந்து தயங்குறாங்க அப்படின்றத எங்களுக்கு தெரியல. அவர்கள் தயங்கினால் அவர்களை வந்து செய்ய வைப்போம். திமுக முதல்வர் அவர்களுக்கு தான் நேற்று நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். முதல்வர் இதுல நேரடியாக தலையிடணும்னு நான் கேட்கிறோம். பயங்கர குளறுபடி நடக்குது. இது தமிழகத்தின் எதிர்காலத்தையே கெடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா வந்து மாற வாய்ப்பு இருக்கு. இப்பயே அரசு நடவடிக்கை.
மிக முக்கியமான பிரச்சனையை பேசியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.